இந்த வடை செய்கிறதுக்கு எந்த பருப்பும் ஊற வைக்க தேவையில்லைங்க. இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் அரை கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அந்த அரை கிளாஸ் ரவையை சேர்த்து கிளறிக்கலாம். இது நல்லா உப்புமா பதத்துக்கு வரும். வந்த உடனே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றி இதை நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஆறின ரவை உப்புமாவில் சீவன உருளைக்கிழங்கு ஒன்று, வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, பெருஞ்சீரகம், மஞ்சத்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். ரவை ஆறின உடனே உண்டை உண்டையாக இருக்கும். அது எல்லாத்தையும் நல்லா உடச்சி பிசைஞ்சி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி உருண்டை உருண்டையாக ரெடி பண்ணி எண்ணெய் காயட்டோன்னிட்டு அதில் வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாங்க. இது மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் இந்த வடை. பருப்பெல்லாம் இல்லை வடை சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா அது மாதிரி நேரத்தில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் நம்ம இவ்வளோ நாள் சாப்பிட்டா கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வடையை விட இது தனி டேஸ்ட்டு தாங்க இது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.